ரோசப்பா மூஞ்சி காட்டி பயமுறுத்துறேன்.
கிருஷ்ணா விஜய்.
தங்கப்புள்ள உனக்கு சொன்ன அக்கா குட் நைட். எனக்கு சொன்னியா? ஓகே தங்கப்புள்ள, ஓகேப்பா, குட் நைட்ப்பா.
भाभी नहीं है भैया।
அபு இரவு வணக்கம், குட் நைட்.
ஏன்
நம்ம இங்கே வந்துட்டோம்.
எப்ப பார்த்தாலும் சோகமாவே இருக்கியே, என்ன சொல்லு.
சும்மா விளாசுறாங்க பேட் கமெண்ட்.
ஆ,
ஐயோ,
சொல்ல
தூக்கம் வந்துச்சு. பட்டு பட்டு
ஃப்ரீயா இருக்கியா? என்ன ஆச்சு?
பட்டு
ஏன் சோகமாவே இருக்க?
பட்டு, கடிக்கூடாது கடிக்கூடாது.
என் கூட சேர்ந்ததால அப்படி இருக்கியா?
யாராச்சும் ஹெட்செட்டு போட்டு தான் காதில் ரத்தம் வந்துடும். கம்முன்னு இரு, கடிக்காதடி.
சாம்பார் சாம்பார்
சாப்பிட்டாச்சு பிரியா குரு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டு செல்லத்தை பாருங்கள், செவுத்தெல்லாம் போட்டு நோண்டி வச்சுருப்பேன்.
சாம்பார் சாம்பார்.
இவ தான் வீட்டையே ரெண்டு பண்ணுறவ,
மாப்பிள்ளை.
வீட்டையே நாள் ஆக்கிடுவா.
ஏன் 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 எப்ப பார்த்தாலும் சோகமாவே
அப்பா எனக்கு தூக்கமே வருது.
ஏன் தங்கமே
பாவக்காய் குழம்பு சாதம், பாவக்காய் வத்த குழம்பு வச்சா நல்லாயிருக்கும்.
ஏன்
நானா? சரி பாடி. ஏன் நான் வந்து சொப்னாக்கா மாதிரி பேசுகிறேன்.
ஏன் ஏன்
நம்ம வீட்டில் சாம்பார் சாப்பிட்டேங்க, பொரிச்ச அப்பளம் சாப்பிட்டேன். ஹலோ ஷாகுல் ஹாய்ப்பா. பாண்டி அம்மாவா நான்? சரி ஓகே, சாப்பிட்டாச்சு.
என்ன
திட்டு அக்கா இவனை அப்படின்னு. அவன் கிடக்குறான் ஃபேக் ஐடி பேமானி புறம்போக்கு. எவ்வளோதான் திட்டுறது இவனுங்களெல்லாம். ஃபேக் ஐடி நான் எங்களை கழுவி கழுவி பொழிச்சு பொழிச்சு தான் ஊற்றுறேன். ஹாய் பார்த்திபன், சாப்பிட்டாச்சா பார்த்திபன்? Welcome.
No problem.
உங்கள் ஆயாவை போய் கேள்றா சொரிமுத்து. மூஞ்ச பாரு அடிலு படிலுன்னு கமநாட்டி பேரை ஒழுங்கா வச்சுனோட ஃபேக் ஐடி கமநாட்டி டேஷு.
ஏன் தங்கத்தை அழுதே இல்லை?
லைவ் சொன்னான். ஏதாச்சும் ப்ராப்ளமா?
ஏன்ப்பா உங்களுக்கு தூக்கம் வராதா?
சொல்லு சோகா.
தூக்கம் வர்றதை கூட புதுசாக கேட்குறீங்கப்பா.
சோகமாவே இருக்காதீங்க.
மரியாதையாக கமெண்ட் பண்ணுங்கடா பேமானிங்களா.
பாத்தீங்களா ஜாலியா இருங்க.
பேடு கமெண்ட் தொடப்பு கட்டைக்கு தான் சொல்கிறேன். குறிப்பாக இந்த அடின்னு ஒரு நாய் இருக்கானே அந்த நாயை சொல்கிறேன்.
ஏன் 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 வேணா இருக்கணும்? அதுக்கு என்ன சம்பந்தம்?
சுண்டக்காய் வத்தல் குழம்பு, வத்த குழம்பு தானே அது பேர். ஹாய் சங்கர். சிவா சிப்சன் முறுக்கா?
ஏமா ஏமா இவ்வளோ
அபு அங்கிள் தாத்தா சாப்பிடல அங்கிள். நான் சாப்பிட்டேன்டா தொடப்பக்கட்டை, நீ சாப்பிட்டியாடா? ஏ அடின்னு புறம்போக்கு, என்னடா உன் பிரச்சனை? பிரியா சிஸ்டர், நான் துபாயில் இருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சு சைலண்ட் வார்த்தை தான் காரணம்.
நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க?
ஏன் சொல்லாம கொள்ளாம போயிட்டான்? சொன்னது இல்லையா? ஏன் வேலை
ஹாய் சிறுவாபுரி நியூஸ்.
ஹலோ, பைத்தியரா?
ஹாய்ப்பா. சதீஷ் ஹலோ welcome. சாப்பிட்டாச்சா? சாம்பார் மீன் குழம்பு.
வரேன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
கம்மநாட்டியா? போடா டேய் போடா, உன் கமெண்டெல்லாம் படிக்க முடியாது போடா.
ம். பிரியா பிரியா அவங்க தான் சைலண்ட் இருக்காங்க. எதுக்கு தங்க பிள்ளைங்க.
சாப்பிட்டேன் தம்பி. நீங்கள்?
போகாதீங்க.
அக்கின் கம்மநாட்டி உங்கள் ஆத்தால போய் கேள்றா புறம்போக்குக்கு பிறந்தவனே.
நீயே பாவம் யாருன்னா இது கோபியாயிட்டப்பா
Hi Rajalakshmi sister welcome.
தங்கத்துல எப்பயுமே சோகமா இருக்கு. அதுக்காக சொல்றேன். நீ எதுவும் தப்பா நினைக்காத.